Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான ஸ்டெல்லா அவர்கள். வணக்கம் மேம். செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளிவந்திருக்காங்க. ஆனால் இப்போது எதனால் அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு பேசும்போது பல்வேறு ஊடகங்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கை ஓங்கி இருக்கு, அந்த இடத்துல வந்து அண்ணாமலை அவர்களால் எதுவும் செய்ய முடியாது, அதனால தான் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து உள்ள வச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டு வருது. ஆனால் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வெளிவந்த உடனே அண்ணாமலை அவர்கள் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்காங்க இல்லையா, எதனால இந்த மௌனம் காக்குறாங்க?
அதாவது தான் செஞ்ச வேலை எதுவுமே எடுபடலை அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருள் இல்லையா? அதாவது போட்டிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த ஆரோக்கியமான போட்டிகள் தான் நாட்டுக்கா இருக்கட்டும், நாட்டு மக்களுக்கா இருக்கட்டும் நன்மை செய்யும். ஆனால் இந்த மாதிரி தந்திரமாக இதெல்லாம் நமக்கு அவங்களுக்குள்ளேயே அரசியல் பண்ணி அவங்களுக்குள்ளேயே யார் ஜெயிக்கிறது, யார் இது பண்ணுறது அப்படிங்கிற அந்த போட்டி இருக்கும்போது இது மக்களுக்கான ஆரோக்கியத்தை தரக்கூடியது கிடையாது. இன்னொன்று, அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களையே வந்து மேலே வரவிடக்கூடாது, அவங்களெல்லாம் ஓரம் கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர் தான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையில் பிஜேபி சார்பாக போட்டியிட்ட மரியாதைக்குரிய அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து போட்டியிட்ட போது அவங்க ஒரு கான்ஃபரன்ஸ் வந்துட்டு வீடியோ காலில் வந்து பேசுகிறாங்க. ஒரு ஜூம் மீட்டில் எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாம் ஏறி இறங்க முடியாது, அதனால் எல்லாரையும் கலெக்ட் பண்ணி ஒரு ஜூம் மீட்டு வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த ஜூம் மீட்டில் ஒரு ஆபாசமான படங்களை வந்து போடுறாங்க, இது வருது அப்படின்னா அதை செஞ்சது இவர் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அவங்க கட்சிக்குள்ளே தான் பண்ணாங்க. இவங்க ஏன் வந்து ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேச்சுக்கள் வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. ஆனால் இது கூட அவங்க கட்சியில் உள்ளவர்கள் இன்னும் சொல்ல போனால் இவர் மேலேயுமே ஊடகங்கள் வந்து இவர் வந்து அவங்க ஜெயிச்சிடக்கூடாது, அதிகமான இவரை விட வாக்குகள் வாங்கிடக்கூடாதுங்கிறதுல முனைப்பாக இருந்தார் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அப்போது இந்த மாதிரி அவங்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே, அதுவும் பெண்ணென்றும் பாராமல் அவங்கெல்லாம் வந்து அதிக வாக்குகளை வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க இவ்வளோ துரிதமாக செயல்பட்டவங்க இதில் செஞ்சிருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதனால் இவர்கள் வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க. அவரை பற்றி பேசணும் அப்படின்னா இப்போ என்னமோ அமைதியாக இருக்கிறாரு, என்னன்னு தெரில. எப்போதுமே ஏதாவது ஒன்றுனா உடனே ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க மேலே, தஞ்சாவூரில் இறந்த அந்த பொண்ணு மேலே கூட சில விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டுகள் வருது. இன்னும் இதெல்லாம் வந்து நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகளாக இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி விலாவாரியாக போகலை. ஆனால் இந்த மாதிரி அரசியல் தயவு செய்து பண்ணாதீங்க. இது வரக்கூடிய இளைஞர்களுக்கு தவறான பாடத்தை புகட்டுவது, வரக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு தவறான ஒரு வழியை காட்டுவது அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி அரசியல் செய்வது அருவருக்கத்தக்க அரசியல் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர்கள் இப்போ ஒரு ஒருத்தராக வெளிவராங்க. இப்போ அந்த பட்டியலில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்களும் வெளிவந்திருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை பார்த்து பல்வேறு கேள்விகளும் எழுப்புறாங்க. ஸோ இப்போ அமலாக்கத்துறையோட உண்மையான முகத்திரை வந்து வெளிவரும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதுதான் இப்போது இந்த மாதிரி குற்றங்கள் பண்ணுறவங்கள அமலாக்கத்துறை சிபிஐ வந்துட்டு தண்டனை கொடுக்க போகிறாங்க, அவங்க தான் கைது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்குறோம். நம்ம தண்டனை நீதிமன்றங்கள் தான் கொடுக்குது, ஆனால் அதற்கான ஆவணங்களை எல்லாம் சப்மிட் பண்ணுறது இவங்க தானே. ஆனால் இன்றைக்கி அமலாக்கத்துறையே வந்து இதில் பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி பணம் வாங்கினதில் அவங்களுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் சொல்லுது இல்லையா? அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அப்போ இவங்களுக்கு என்ன தண்டனை? முதல்ல நீங்கள் மற்றவர்கள் வந்து குற்றவாளிங்கிறத நீங்கள் குற்றம் சாட்டி அவர்களெல்லாம் சிறையில் அனுப்புறதும் அவங்களுடைய மாண்பை கெடுக்கிறதும் மக்கள் பணியை தடுக்கிறதுமாக நீங்கள் வந்து அதற்கு வந்து பிள்ளையார் சொல்லி போடுறீங்க. இன்னைக்கு இதிலெல்லாம் தலையிட்டு இருக்கக்கூடிய இந்த ஈடிக்கு அமலாக்கத்துறைக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது, இது யார் தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் அதனுடைய தீர்ப்புக்காக.
ஒன்றிய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீது பெங்களூர் நீதிமன்றம் இப்போ வழக்கு பதிவு செஞ்சு அதை வந்து முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இந்த எலக்ட்ரோரல் பாண்ட் விஷயமாக அவங்க மீது இப்போ எஃப்ஐஆரும் ஃபைல் செய்யப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கி நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி பெங்களூர் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. முதல்ல இவர் மேலே இந்த வழக்கை வந்து பதிவு செஞ்ச புகார் கொடுத்த ஆதர்ஷ் ஐயர் அவருக்கு வந்து நம்ம முதல்ல வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்திய மக்களே, தமிழக மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்களே வந்து நம்ம வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தன்னுடைய அதிகார திமிரில், தன்னுடைய அதிகார ஆணவத்தில் சர்வாதிகார போக்கை கையில் எடுத்துட்டு இருக்கக்கூடிய அதிகாரத்தை எல்லாத்தையுமே தன்வயமாக்கிக்கிட்டு எதெல்லாம் தன்னிச்சையாக செயல்படணுமோ அதையெல்லாம் குரல் வலைகளை நெரித்து அந்த அதிகார திமிரில் எல்லாரையும் பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் குருட்டாம்போக்குல யாரெல்லாம் பிடிக்கலையோ, யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மைக்கு இதுவா துணையாக நிற்கிறாங்களோ, யாரெல்லாம் இவர்களை எதிர்த்து இவர்களை கேள்வி கேட்குறாங்களோ எல்லாரையும் அடக்கணும் ஒடுக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தொடர்ந்து வந்து வஞ்சகம் செய்கிற அளவுக்கு, அவங்கள பழி வாங்கணுங்கிற அளவுக்கு ஈடியவும் சரி சிபிஐயும் வைத்து இவங்க வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர்கள் மேலே தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு என்ன அப்படின்னா, மிரட்டி எலக்ட்ரல் பாண்டில் தேர்தல் பத்திரம் மூலமாக மிரட்டி பணம் பறித்ததாக நிர்மலா சீதாராமன் இந்திய ஒன்றிய அரசின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீதும் ஜேபி நட்டா, இன்னும் பல அதிகாரிகள், அதுவும் எந்த அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள், அவங்க மேலே இன்னும் பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மேலே வந்துட்டு இந்த வழக்குகள் வரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த வழக்குகளானது இவங்க மேலே எந்த அளவுக்கு பாய போகுதுங்கிறத தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கட்டும், இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க மேலெல்லாம் வந்து பொய்யாக சாட்டப்பட்ட இந்த குற்றங்களுக்கு எத்தனை நாட்கள் வந்து எத்தனை மாத கணக்காக வருடக்கணக்காக வந்து சிறைவாசம் அனுபவிச்சாங்க. அப்போ இவர்கள் வந்து இதையெல்லாம் குற்றம்னு சொல்லிட்டு பேசக்கூடிய இவர்கள் இன்னைக்கு இவங்க வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர், நீங்க லாஸ்ட் டைம் கூட ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் மேல எஃப்ஐஆரே பதிவு பண்ணல, ஆனா அவரை ஜெயிலில் வச்சிருக்காங்க அப்படின்னு. அப்ப எஃப்ஐஆர் பதிவு பண்ண இவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இவர்கள் மேல வந்து நடவடிக்கை உச்சபட்சமான நடவடிக்கையாக இருக்கணும். ஏன்னா அதிகார திமிர்ல இவங்கெல்லாம் இன்னும் சொல்ல போனா அவங்கெல்லாம் அந்த எலெக்ஷன்ல நிக்கலையான்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, எனக்கு நாங்க பணம் இல்லை, ஏன்னா இந்த அம்மா வந்து பணம் இல்லை அதனால நான் நிற்கல அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலக்க பேச்சை ஒன்று பேசுனாங்க. சமீபத்தில் எவ்வளவு அராஜகம் இன்னும் கேரளாவில் நடந்த, ஏன் இதை வந்து நான் இவ்வளோ வருத்தத்தோட கோவத்தோட ஆதங்கத்தோட நான் தெரியப்படுத்துறேன்னா, நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மைக்கு துணை நிற்கக்கூடிய நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஆதங்கம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இவங்க செஞ்சிருக்க ஒவ்வொரு விஷயமும், ஒரு நிதியமைச்சராக உட்காந்துருக்கீங்க, அதுவும் தமிழ்நாட்டில் பிறந்த நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் மனசாட்சி இல்லாமல் இன்னைக்கு கேரளாவில் வந்து வயநாட்டில் நடந்த அந்த பேரிடருக்கு தேசிய பேரிடராக வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு மனம் இல்லாமல் இருந்தீங்க. தமிழ்நாட்டில் வந்த வெள்ளத்தின் போது அப்படிதான் அதே மாதிரி தான் இருந்தீங்க. அதே மாதிரி இப்போ கோயம்புத்தூரில் நடந்த ஜிஎஸ்டிக்கு இதுவாக வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்ட அந்த அன்னபூர்ணா அதோடைய சீனிவாசன் சார் அவர் மேலே வந்துட்டு அவரை வந்து அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு ஒரு ஏங்க ஒரு சாதாரண பிரஜைக்கு எழக்கூடிய அந்த கொஸ்டின் அது, அதுக்கு கூட உங்களுக்கு தார்மீகமாக உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு யோக்கியதை கிடையாது. அவரை கூப்பிட்டு மிரட்டி உருட்டி இதே மாதிரி இடி அனுப்புவோம், சிபிஐ அனுப்புவோம், என்ன வேணாலும் அவங்க மேலே வந்து பொய்யான வழக்குகளை புனையலாம் அப்படிங்கிற அந்த தைரியத்தில் அவங்கள கூப்பிட்டு மிரட்டி அதுக்கு பல வந்து பொய்யான பிம்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி அவரை அவமானப்படுத்துனீங்க. அவர் வேணா நீங்கள் கேட்டது தப்புன்னு சொல்லலாம், இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பல கோடி மக்கள் வந்து இந்த கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு இவர்களுடைய மேலே இந்த குற்றச்சாட்டு வந்து எஃப்ஐஆரை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்க மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கை, அதாவது இத்தனை நாள் பொய்யான நடவடிக்கை எடுத்தீங்க, பொய்யான புகார்கள் மேலே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க, இவங்களை எத்தனை வருஷம் சிறையில் வைக்க போறீங்க? இன்னும் இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வந்து எலக்ட்ரல் பாண்டில் வந்து என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கீங்கன்றத இன்னைக்கு சொல்லிட்டாங்க. உதாரணத்துக்கு குஜராத்தில் ஒரு மருந்து கம்பெனி, இன்னைக்கு நம்ம இந்தியாவில் எல்லாருமே சாப்பிடக்கூடிய அது இதயம் சம்மந்தப்பட்ட ஒரு மருந்துன்னு நினைக்கிறேன். அந்த சம்மந்தப்பட்ட அந்த மருந்து கம்பெனி வந்து ஏதோ ஒரு குறைபாடுகள்னால மூடப்பட்டது.
அதுல 1000 கோடி ரூபாய் நீங்க வந்து எலக்ட்ரல் பாண்டில் நீங்க பணத்தை வாங்கிட்டு அந்த கம்பெனியை நீங்க ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்ற குற்றச்சாட்டு கூட இருந்தது. இதையெல்லாம் அதாவது முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க நினைச்சீங்க. கண்டிப்பாக உண்மை வெல்லும், வாய்மை வெல்லும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள். கண்டிப்பாக இது மட்டும் இல்லை, இன்னும் பாருங்க, ஒன்று ஒன்றா தோண்ட தோண்ட வரப்போகுது. ஏன்னா மக்களோட பணத்தை எடுத்து உங்க இஷ்டத்துக்கு வந்து நீங்க வந்து செலவு பண்ணுவீங்களா? உங்களுடைய சொத்துக்களாக பார்ப்பீங்களா? உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு, என்ன அருகதை இருக்கு? நீங்க மக்களுக்கு இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்கீங்க? அதே மாதிரி பிஎம் கேர் ஃபண்டில் வந்து லட்சக்கணக்கான கோடிகள் வந்து இருக்குது. இது வரைக்கும் அதற்கு வந்து நீங்கள் மற்றதுக்கெல்லாம் வெள்ளை அறிக்கை கேட்குறீங்களே, ஏன் இதுக்கு வந்து கேட்கல? பிஎம் கேர் ஃபண்டுனா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? மக்களுக்கு என்ன பண்ணுறதுக்காக நீங்கள் வாங்குனீங்க? என்ன அடிப்படையில் அந்த பணம் வந்து கலெக்ட் பண்ணப்பட்டுச்சு? இது வரைக்கும் என்ன அதனுடைய அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கீங்கன்ற எந்தவித ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது. அப்போ இன்னும் அதிகமாக நீங்கள் வரக்கூடிய காலங்களில் பாருங்க, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் இந்த 5 ஆண்டு கால ஆட்சியே வந்து நிலைக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக சந்தேகமாக தான் இருக்கு. மக்களே எழுந்து ஒரு மக்கள் புரட்சி, ஒரு எழுச்சி கண்டிப்பாக வரப்போகுது. அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக முதல் கட்டமாக நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக இதன் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுடைய வேலையை சரியாக செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செஞ்சால் அது ஒரு நியாயமாக இருக்கும். அது வந்து கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்து ஏற்படுத்தாது. ஆனால் இப்போ எலக்ட்ரோரல் பாண்ட் விஷயமா அவங்க மேலே ஒரு கேஸ் வந்திருக்கு அப்படின்னும் போது இது பாஜகவிற்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ ஹரியானா தேர்தல் வருது, மகாராஷ்டிரா தேர்தல் வருது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பின்னடைவை ஏற்படுத்ததானே இல்லை, இந்த நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு மைனாரிட்டி அரசாக இருக்கிறதுக்கு காரணமே அவங்க வந்து பின்னடைவை வந்து அடைஞ்சிட்டாங்க, தொட்டுட்டாங்க. மக்கள் வந்து அவங்கள பின்னுக்கு புறம் தள்ளக்கூடிய அந்த காலம் வந்துருச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா இவங்க செஞ்ச தப்புனால அவங்களுக்கு பிஜேபியில் இல்லை, ஒட்டுமொத்தமாக எல்லாருமே தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாரும் தப்பு பண்ணலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன் நம்ம வந்து மணிப்பூரில் வந்து நடந்த அந்த சம்பவத்தில் இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் அதை மறக்க முடியுமா? அந்த சம்பவத்தில் எவ்வளவு அங்கே வந்து மோசமான செயல்கள் நடந்தது, எவ்வளோ வன்முறைகள் நடந்தது, எவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதிலும் குறிப்பாக ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்ட அந்த சம்பவம் உலகத்தையே வந்து உலுக்குனது. அது வரைக்கும் வாய் திறக்கலையே, இங்கே இருக்கக்கூடிய எந்த பிஜேபிக்காரங்களும் வாய் திறக்கலையே, அவங்களுக்கு அதெல்லாம் வந்து நல்ல பேர் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அதாவது அதிகாரம் இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு எல்லாமே, இவங்க சொல்லக்கூடியவங்க, இவங்க ஆட்டு விற்கிறவங்கள எல்லாருமே ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இது அதற்கான ஒரு முடிவு எழுதப்பட்டது, முடிவு வந்து எழுதப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா என்னைக்குமே உண்மைக்கு புறம்பான விஷயம் என்னைக்கு நிலைக்காது. அந்த மாதிரி மக்களுக்கு எதிரான நியாயத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பின்னடைவை கண்டிப்பாக சந்திப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. ஏன் மல்யுத்த வீராங்கனைகள் வந்து தன்னை வந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர், முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக எங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போது உங்களுக்கு பொருளாதாரத்திலையா இருக்கட்டும், இந்தியாவினுடைய முன்னேற்றத்திலையா இருக்கட்டும், வேலை வாய்ப்புலையா இருக்கட்டும், விலைவாசியிலையா இருக்கட்டும், பெண்களுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், உலக அளவில் வந்து இந்தியாவை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கட்டும், எதில் நீங்கள் முன்னெடுப்பு எடுத்துட்டீங்க? சும்மா நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர் ஊராக போய்கிட்டு அங்கே வந்து நீங்கள் பிரதமராக இருக்கிறதுனால உங்களை வந்து வரவேற்கிறாங்க. நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தும் இந்த வரவேற்பு இருந்ததுன்னா நீங்கள் சிறந்த மனிதர், சிறந்த ஒரு இந்திய பிரஜை, ஒரு குடிமகன் அப்படிங்கிறதுக்கு வந்து இதுவாக இருக்கும். இன்னைக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதுனால நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. உங்கள் கட்சிக்காரங்களே யார்? நான் பிரதமர் அவர்களை தான் சொல்கிறேன். உங்கள் கட்சிக்காரங்களே உங்களை வந்து மதிப்பாங்களா என்னங்கிறது இதில் உங்களுக்கே குழி பறிச்சிட்டு இருக்காங்கன்றதும் நம்ம இப்போ இடையில வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே வந்து நீங்கள் பொய்யான வழக்கை போட்டு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து சிறையில் வச்சுருந்தீங்க. அவரை வந்து எந்த கோப்புகளையும் கையெழுத்து இடக்கூடாது, செக்ரட்டரியாட்டுக்கு போகக்கூடாது, இந்த வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு நிபந்தனைகள் எல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா? அதாவது எந்த குற்றங்களும் நிரூபிக்கப்படலை. இந்த சூழ்நிலை இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து அவருக்கு வந்து இந்த நிபந்தனைகளை விதிச்சிங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கோ இல்லை அந்த அமலாக்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை ஜேபி நட்டா அவர்களுக்கோ இன்னும் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுக்கோ என்ன தண்டனை கொடுக்க போறீங்க, என்ன நிபந்தனைகள் வழங்க போறீங்க? நிர்மலா எங்களுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நான் உண்மையானவன், நான் வந்து எந்த தவறும் செய்யலை, மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிறத நான் வந்து நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தார்மீகமாக இன்னைக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு வார்டு மெம்பர் கூட தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்ய முடியாத ஒரு சூழல்ல, அவர்களுடைய மனம் ஏற்காத அந்த சூழ்நிலையில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு உலகமே போற்றக்கூடிய, ஒரு இந்தியாவை தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக இருக்கக்கூடியவர், ஆற்றல் மிக்கவர், ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள ஒரு தலைவர் தார்மீகமாக அதுல இருந்து ரிசைன் பண்ணாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களோ இல்ல ஜேபி நட்டா அவர்களோ இன்னும் இருக்கக்கூடிய இன்னும் அடுத்தடுத்த பெயர்கள் எல்லாம் வரப்போகுது, இவங்கெல்லாம் நீங்க தார்மீகமாக என்ன பொறுப்பை வந்து நீங்க எடுத்துக்க போறீங்க, தார்மீகமாக இதுக்கு என்ன நீங்க வந்து பேச போறீங்க? அப்போ இதெல்லாம் மற்றவர்களுக்கு என்ன இதுவோ அதே நிலை இவர்களுக்கும் வந்து வரணும் அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்தியா ஜனநாயக நாடு, நீங்க தப்பு செஞ்சாலும் நான் தப்பு செஞ்சாலும் சட்டம் என்பது சமம் தானே. அப்ப இவங்களுக்கு என்ன சட்டம் வந்து இவர்களுக்கு என்ன சமமான அதே பிரச்சனைகளை, அதே இந்த பிரச்சனைகளை அது உச்சபட்சமாக இவங்க தான் மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க தேர்தல் பத்திரம் மூலம் அப்படிங்கிறத வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல இவர்களுக்கு தண்டனை என்பது மற்றவர்கள் வந்து இந்த மாதிரி தவறுகளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறது. எவ்வளவு பேச்சு பேசுனாங்க.
இல்லாத பொய் புகார்களை வந்து சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு ஆதாரங்களே நிரூபிக்க முடியாத காலங்களில் உங்களால் அதை நிரூபிக்க முடியலை. ஆனாலும் நீங்கள் எவ்வளவு பேச்சுக்கள் பேசி எவ்வளவு மக்கள் பணிகளை தடுத்தீங்க. கண்டிப்பாக இதற்கெல்லாம் பதில் சொல்லுற விதமாக இவர்களுடைய அடுத்த தார்மீகமாக என்ன பொறுப்பேற்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இவர்களுக்கு தண்டனை என்பது உறுதியாக அவர்களுக்கு வந்து கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதையும் இங்கே அழுத்தம் திருத்தமாக. ஏன்னா ஒரு நாட்டினுடைய நிதி அமைச்சர், அப்போ அந்த பணத்தெல்லாம் நீங்கள் இப்போ மற்ற கட்சிகளெல்லாம் எலக்ட்ரல் பாண்டில் வாங்கின பணம் என்ன ஏதுங்கிறதுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தாங்கல்ல. இது வரைக்கும் பிஜேபி என்ன கொடுத்துருக்கீங்க? எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடிகள் கணக்கில் இது சொல்றது மட்டும், இது இல்லாமல் இன்னும் தெரியாம எத்தனையோ கோடிகள் இருக்கலாம். நாளைக்கு பிஜேபியினுடைய அரசாங்கம் கவிழுது என்றால் எத்தனை லட்சங்கள் கோடிகள், எத்தனை லட்சம் கோடிகள் கூட வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி மிரட்டி வாங்கியிருக்காங்கன்றது தெரியும். ஆனால் இந்த மாதிரி தைரியமாக சொன்னவங்களே வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு மேலே வந்து இவங்க 12,000 14,000 கோடிக்கு மேலே வந்து எலக்ட்ரல் பாண்டில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதற்கு என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறது இது வரைக்கும் அவங்க பிஜேபி கொடுக்கல. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இன்னைக்கு நான் சிரிச்சுட்டு பேசுகிறேன்னு கூட இதுவாக நினைக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து குற்றவாளி என்ன அடுத்தவங்களை வந்து பேசின இந்த நபர்கள் இன்னைக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டு குற்றவாளிகளாக இருக்கிறத பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வெட்கி தலை குனிகிறேன் நான். ஏன்னா நானும் ஒரு தமிழச்சி, நீங்களும் ஒரு தமிழச்சியாக இருந்தேன், அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்கன்னு. அதே மாதிரி ஒரு இந்திய பிரஜையாக இருந்தும் என்னுடைய நாட்டை ஆளக்கூடிய, என்னுடைய நாட்டை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய, ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் நிதியமைச்சர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு, அதுலேருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது ரொம்ப அவமானப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. இன்னொன்று, இவர்களுடைய சரிவு படிப்படியாக சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மைனாரிட்டி ஒன்றிய அரசு கூடிய சீக்கிரத்தில் வீழ்வது என்பது உறுதி அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு முன்னுதாரணம். அதே மாதிரி ஹரியானா தேர்தலில் வந்து இதெல்லாம் பின்னடைவை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ராமரே வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. ஏன்னா எந்த மதமும் இஸ்லாமோ கிறிஸ்தவமோ ஹிந்துவோ எந்த மதமும் யாரையும் துன்புறுத்துவதோ யாருடைய மாண்பையும் கெடுப்பதோ அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுக்கல. ஒவ்வொரு மதமுமே, மூன்று மதங்களுமே அன்பை மட்டுமே போதிக்குது. தன்னை இருக்கிறவங்க இல்லாதவங்களோட பகிர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லுது. மற்றவங்கள மன்னிக்க பழகுங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுக்குதே தவிர மதங்கள் இந்த மாதிரி அங்கே வந்து ஜெயிக்கிறதுக்காக வன்முறையை தூண்டி விடுவது போல பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நடந்தது. அதற்காக தான் ராமர் வந்து இவங்களுக்கு சரியான ஒரு தண்டனையை கொடுத்துட்டாரு. ஹரியானாவிலையும் அது எதிரொலிக்கும். இன்னும் சொல்ல போனால் ஹரியானாவில் பாருங்க, அக்டோபர் 1 எலெக்ஷனு, 2ஆம் தேதி ரிசல்ட்டு, ஓகேங்களா? ஐயோ, அப்புறம் நம்ம ஜம்மு காஷ்மீர் வந்து பெரிய அகண்ட பாரதத்தை விட பெரிய பரந்த மாநிலம். அதனால வந்து 3-4 கட்டமாக வந்து அங்கே தேர்தல் நடந்தது. வெக்கக்கேடு, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
அங்கேயே நான் அந்த இருக்கக்கூடிய 90 தொகுதியோ என்னவோ தான் நினைக்கிறேன், ஜம்மு காஷ்மீரில் 70ஓ 90 தொகுதியோ, அந்த தொகுதிகள்லையே வந்து 4 கட்டமாக உங்களால் வந்து தேர்தல் நடத்த முடியுது அப்படின்னா, நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எங்கேருந்து ஒரே தேர்தல் ஒரே நாடு அப்படிங்கிற அந்த இதுவை கொண்டுட்டு வந்தீங்கன்னா சிரிக்கிறதா உங்களை நினச்சி நாங்கள் வந்து வெட்கப்படுறதா என்னன்னே தெரியல. ரொம்ப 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 வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நிர்வாக திறமை இல்லாத ஒருத்தரை ஆட்சியில் உட்கார வச்சு நம்ம இங்கே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் கேலி கூத்தான ஒரு விஷயம். ஏன்னா இதையே உங்களால் வந்து பண்ண முடியலை. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாடாளுமன்ற தேர்தல் எத்தனை கட்டமாக, 7 கட்டமாக நடந்துச்சு. அப்போது இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? மக்களுடைய நேரத்தையும் இதில் என்ன காமெடி அப்படின்னா, மக்களுடைய நேரம், மக்களுடைய பணம் வீணடிக்கப்படுகிறதாம். போதுமையா உங்களை உட்கார வச்சதுக்கு எங்கள் பணம், எங்கள் நிம்மதி, எங்களுடைய சுதந்திரம் எல்லாமே வந்து இன்னைக்கு போயிடுச்சு. அதனால எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த ஓட்டு மிஷின் இல்லாமல் பேலட் பேப்பரில் வந்துட்டு நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்கன்னா கூட ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுறதுக்கு 10 ரூபாயோ 50 ரூபாயோ நாங்கள் போட்டு கூட அதுக்கு நீங்கள் நேரம் ஆகுது செலவாகுது அப்படின்னீங்கன்னா அப்படி கூட எங்களுடைய இந்தியாவினுடைய தலையெழுத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால் இந்த ஒரே தேர்தல் இன்னும் சொல்லப்போனால் அதில் 362 எம்பிக்களுடைய ஓட்டு இருந்தால் தான் வந்து அதில் நீங்கள் வந்து இதை அமுல்படுத்தவே முடியும். நீங்கள் இங்கே மெஜாரிட்டி கிடையாது, நீங்கள் மைனாரிட்டி அப்படிங்கிறதுனால நீங்கள் இதெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு விஷயத்த எங்கேயோ திருப்புறதுக்காக, எங்கேயோ திசை மாத்துறதுக்காக நீங்கள் இந்த ஜாலக்கமெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரியும். அதனால் ஏதோ ஒரு இதுக்காக தான் இந்த ஜாலக்கத்தையும் பண்ணியிருக்கீங்க. ஒருவேளை இந்த எலக்ட்ரல் பாண்டு, PM care இதெல்லாம் வரப்போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால என்னவோ இதை வேறு மாதிரி திசை திருப்பி விட்டு நம்மளெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்காக. ஏன்னா இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதில் கைதேர்ந்தவர்கள் அவர்கள். அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முதல்ல தூக்கி ஓரமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய காலத்துலையாவது மக்களுக்கான ஒரு தலைவர்களாக நீங்கள் வந்து சரித்திரத்தில் வந்து இடம் பிடிச்சிடாதீங்க. யார் ராஜபக்சே மாதிரி, ஹிட்லர் மாதிரி, முசோலினி மாதிரி நீங்களும் இடம் பிடிச்சிடாதீங்க. அது வந்து இந்தியாவிற்கு அவமானம் அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு அவமானம்ங்கிறது ஒரு பக்கம் எங்களுக்கெல்லாம் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய இல்லை இந்திய பிரஜைகளாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நீங்கள் இந்தியர் அப்படிங்கிறதுல நாங்கள் அவமானப்பட வேண்டியிருக்கோம். இந்தியாவினுடைய பெயர் அந்த வரலாற்றில் இந்தியா வந்து இடம்பெற்றக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய பெரிய வருத்தமாக இருக்குது. அதனால் இருக்கக்கூடிய காலத்திலேயாவது நல்லதை செஞ்சு நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறத தான் நம்ம இறுதியாக சொல்ல வேண்டியிருக்குது.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.